மீடியா முன்னாடி கண்டபடி பேசி மோடிக்கு கூஜா தூக்கி Y+ பாதுகாப்பு வாங்கி அதோடு சேர்த்து எம்பி சீட்டும் வாங்கி எம்பி ஆனவர் தான் kangana ranaut அவர்கள். அவர் எம்பி ஆன பின்னாடியும் சரி, எம்பி ஆகிறதுக்கு முன்னாடியும் சரி, பொதுவெளியில் நிறைய கான்ட்ரவர்சியலான விஷயத்தை பேசி மக்களுடைய கோபத்தை சம்பாரிச்சிட்டு இருந்தாங்க. அந்த வரிசையில் இப்போ அண்மையில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் இவர்கிட்ட உதவி கேட்டு வரும்போது கடந்த 2 நாட்களாக kangana ranaut அவர்களுக்கு பொதுமக்கள் பலரும் கண்டனங்களை சொல்லிட்டு வராங்க. எனவே அவர் என்ன பேசினாரு, இதுக்கு முன்னாடி அவர் எப்படியெல்லாம் சர்ச்சையாக பேசியிருக்கிறார் அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஹிமாச்சல பிரதேச மாநிலத்தில் பருவமழை பெஞ்சிட்டு வருதுங்க. இதனால கனமழையோடு சேர்த்து மேக வெடிப்பு பல முறை ஏற்பட்டு அங்கே பெருவெள்ளம் ஏற்பட்டிருக்குது. இந்த பெருவெள்ளத்தின் மூலமா ஹிமாச்சல் பிரதேசத்தை சேர்ந்த mandi தொகுதியில தான் நிறைய தொகுதிகள் பாதிக்கப்பட்டிருக்குது. பொதுமக்களுடைய வீடுகள், கடைகள் அப்படின்னு எல்லாமே வெள்ளத்தில் அடிச்சிட்டு போயிருச்சு. தன்னுடைய வீட்டை இழந்து, கடைகளை இழந்து, தொழிலை இழந்து, வாழ்வாதாரத்தை இழந்து மக்கள் பெரிய துயருக்கு உள்ளாகியிருக்கிறாங்க. இந்த சமயத்துல தான் ரொம்ப நாள் கழிச்சு அந்த தொகுதியோட எம்பியான kangana ranaut அவர்கள் அங்கே நேரில் பார்வையிட போயிருக்கிறாங்க. அங்கதான் மக்கள் கண்ணீரோட கோரிக்கை வைக்கிறாங்க, பேசுறாங்க, தங்கள் எப்படியெல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறோம் அப்படிங்கிறத சொல்றாங்க. அதுக்கு kangana ranaut கொஞ்சம் ஆறுதலான வார்த்தையை சொல்லியிருக்கலாம். அவர் என்ன தெரியுமா சொல்றாரு, இந்த வெள்ள பாதிப்பினால நேற்று எங்கள் ரெஸ்டாரண்ட்டில் கூட வெறும் 50 ரூபாய்க்கு மட்டும்தான் வியாபாரம் நடந்திருக்குது. நான் அந்த ரெஸ்டாரண்ட்டில் வேலை செய்கிறவங்களுக்காக 15 லட்சம் ரூபாய் சம்பளமாக கொடுக்குறேன், தயவு செஞ்சு என்னுடைய நிலைமையை புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி பாதிக்கப்பட்ட மக்கள்கிட்ட போய் ரொம்ப அநாகரிகமாக பேசியிருக்கிறாங்க. எனவே இந்த விஷயமானது தான் பெருத்த கொந்தளிப்பு ஏற்படுத்தியிருக்குது. சோசியல் மீடியாவில் ஷேர் பண்ணி இவங்கெல்லாம் ஒரு எம்பியா, இவங்க எம்பியா இருக்கிறதுக்கு தகுதியே கிடையாது, மக்களுடைய கஷ்டத்தை கொஞ்சம் கூட புரிஞ்சு கிடையாது, அங்கே மக்கள் வாழ்றதுக்கு தினம் தினம் போராட வேண்டியது இருக்குது. ஆனால் இவங்க என்ன பதில் சொல்கிறாங்க பாருங்க, 50 ரூபாய் தான் வியாபாரமாக இருக்குது அப்படின்னு சொல்றது மூலமாக மக்களுக்கு இவங்க என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிற கேள்வி முன்வைக்கிறாங்க. இவங்க பதவி விலகணும் அப்படின்னு சொல்லி கண்டனங்களை சொல்லிட்டு வராங்க. ஹிமாச்சல் பிரதேசத்தில் பிரபல சுற்றுலா பகுதியான மணாலியில் the mountain story அப்படிங்கிற ரெஸ்டாரண்ட்டை இந்த வருஷம் ஜனவரியில் kangana ranaut தொடங்கியிருந்தாங்க. இந்த ரெஸ்டாரண்ட்ல தான் இப்போ 50 ரூபாய்க்கு வியாபாரம் இருக்குது அப்படின்னு சொல்லி தன்னுடைய கவலையெல்லாம் வெளிப்படுத்திருக்கிறாங்க. மக்கள் வீடை இழந்ததும் வாழ்வாதாரத்தை இழந்ததும் இவங்க ரெஸ்டாரண்ட்ல 50 ரூபாய்க்கு வியாபாரம் நடந்ததும் ஒன்னா, அந்த வகையில தான் இவங்க பேசியிருக்கிறாங்க. இதெல்லாம் என்ன வகையான கம்பாரிசன்னே தெரியலைங்க. நானும் தான் பாதிக்கப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்றதுக்கு என்னுடைய விலை உயர்ந்த ரெஸ்டாரண்ட்லேயே 50 ரூபாய்க்கு தான் விலை போயிருக்குது, உங்களுக்கு என்னங்க அப்படின்னு கேள்வி கேட்குற மாதிரி தான் அவர் இப்படி பேசி வச்சிருக்கிறாரு. இதோட சேர்த்து இன்னொரு பக்கம் பார்க்கும்போது வீடியோ வெளியாகி இருக்குதுங்க. அங்கே kangana ranaut உட்காந்துட்டு இருக்கிறாங்க. அவங்களுக்கு கீழே ஒரு வயதான மனிதர் உட்காந்துக்கிட்டு நாங்களாம் ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கோம், நீங்கள் எங்களுக்கு செய்ய முடியும், நாங்கள் உங்ககிட்ட இருந்து உதவி எதிர்பார்க்குறோம் அப்படின்னு சொன்னதுக்கு kangana ranaut என்ன தெரியுமா சொல்கிறாங்க, அதெல்லாம் என்னோட விஷயம் கிடையாதுங்க, நான் பார்லிமெண்ட்ல வேணா பேசுறேன், ஆனா நீங்க என்கிட்ட பேசக்கூடாது, நீங்க போய் முதலமைச்சர்கிட்ட தான் பேசணும் அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசியிருக்கிறாங்க. நான் வேணா முதலமைச்சர்கிட்ட வேணா சொல்றேன், நான் முதலமைச்சரை பேசுறதுக்கு வேணா ஏற்பாடு பண்றேன்லாம் பேசியிருக்கிறாங்க. இதெல்லாம் என்ன வகையான அணுகுமுறைன்னே தெரியலங்க. மக்கள் வந்து கஷ்டத்தை முன்வைக்கும் போது யாராக இருந்தாலும் ஆறுதல் படுத்துவாங்களே தவிர என்கிட்ட எதுக்குங்க சொல்றீங்க அப்படிங்கிற ஆணவ போக்கை வெளிப்படுத்தவே மாட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இவர் ஒரு மக்கள் பிரதிநிதி தான், அதை முன் வச்சு தான் மக்கள் இவங்ககிட்ட கோரிக்கை வைக்கிறாங்க. ஆனால் இது என்னோட அதிகாரத்துக்கு வராது அப்படின்னு சொல்லி தட்டி கழிக்கிறாங்க. இவங்களுடைய அதிகாரத்திலேயே வரலன்னா கூட இதை சம்மந்தப்பட்டவங்க கிட்ட கொண்டு போய் சேர்க்க வேண்டியது இவங்களுடைய கடமையாக இருக்குது. ஆனால் இதுக்கும் எனக்கும் சம்மந்தமே கிடையாது, என்கிட்ட எதுக்குங்க நீங்கள் கேட்குறீங்க அப்படிங்கிற வகையில் பேசுறது எல்லாமே அந்த எம்பி பொறுப்புக்கு இவங்க முற்றிலும் தகுதியே கிடையாது அப்படிங்கிறத தான் காட்டுது. இது மட்டும் கிடையாதுங்க, இதையெல்லாம் நிரூபிக்கிற வகையில் கங்கனா ரணாவத்தே பேசியிருக்கிறாங்க அப்படிங்கிறத நம்ம இங்கே முக்கியமாக பார்க்கக்கூடிய விஷயமா இருக்குது. எம்பியா பதவி ஏற்றுக்கிட்ட கொஞ்ச நாட்கள் கழிச்சு இந்த எம்பி பதவி எனக்கு மகிழ்ச்சி அளிக்கலைங்க அப்படின்னு சொல்லி எல்லாம் பேசியிருந்தாரு. அதுக்கடுத்து இந்த வருஷம் ஜூலை மாதம் என்ன பேசியிருந்தாருன்னா, இந்த எம்பி பதவியில் இவ்வளோ வேலை இருக்குன்னு நான் எதிர்பார்க்கவே கிடையாது. எனக்கு எம்பி தேர்தலில் போட்டியிடுறதுக்கு வாய்ப்பு கிடைச்ச போது பார்லிமெண்ட்டுக்கு 60-70 நாள் வந்தால் மட்டும் போதும்னு தான் சொன்னாங்க. மற்ற நாட்களில் மற்ற வேலையை பார்த்துக்கலான்னு சொன்னாங்க. அதை நம்பி தாங்க நான் போட்டி போட்டேன். ஆனால் இப்போ எம்பி பதவி அதிக வேலை கொண்டதாக இருக்குது. இதை நான் சந்தோஷத்தோடு அனுபவிக்கிறேன் அப்படின்லாம் சொல்லவே முடியாது. இது ரொம்ப வித்தியாசமான வேலை அப்படின்னும் சமூக சேவை போன்றது அப்படின்னு சொல்லி அதையே தனக்கு அந்நியமானதாக தான் சொல்லியிருந்தாங்க. அதோட சேர்த்து இது என்னுடைய பின்னணி கிடையாது அப்படின்னும் மக்களுக்காக சேவை செய்யணும் அப்படின்னு சொல்லி நான் ஒரு நாளைக்கு நினைச்சது கிடையாதுங்க அப்படின்னு சொல்லி உண்மையை அப்பட்டமாக சொல்லி ஒப்புதல் வாக்குமூலமே கொடுத்திருந்தாரு. அதோட சேர்த்து மக்களை ஏளனப்படுத்துகிற விதமாகவும் பல விஷயங்களை பேசியிருந்தாரு. பஞ்சாயத்து அளவிலான பிரச்சனை கூட என்கிட்ட வராங்க, இது என்னோட வேலை கிடையாது அப்படிங்கிறத பற்றி மக்களுக்கெல்லாம் கவலையே கிடையாதுங்க. அவங்க எங்களை மாதிரியான எம்பிக்களை பார்க்கும்போது ரோடெல்லாம் குண்டும் குழியுமா இருக்குது அப்படிங்கிற பிரச்சனையை தான் தூக்கிட்டு வராங்க. இதெல்லாம் மாநில அரசு சார்ந்த விஷயம்னு சொன்னா கூட அதை புரிஞ்சிக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லி மக்களை பற்றி பேசியிருந்தாரு. எனவே மக்களுக்கு சேவை செய்யறதை பற்றி நான் ஒருபோதும் நினைச்சதில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய கங்கனா ரணாவத் அவர்கள் அதை நிரூபிக்கிற விதமாக தான் எளிய மக்கள் பற்றின தன்னுடைய நினைப்பை அப்பப்போ வெளிப்படுத்திக்கிட்டே இருக்கிறாங்க அப்படிங்கிறத நாம் பார்க்க முடியுது. இந்த பேட்டி ஆகட்டும், முதியவர் கூட பேசக்கூடிய வீடியோவில் ஆகட்டும், இவங்க எனக்கும் இதுக்கு சம்மந்தமே இல்லை அப்படின்னு சொல்லி ஒதுங்குறாங்க. ஆனால் நம்ம திரும்ப திரும்ப சொல்றது என்னன்னா, உங்களுக்கு இது சம்மந்தமே இல்லைனாலும் சம்மந்தப்பட்டவங்ககிட்ட கொண்டு போய் சேர்த்துற வேலை இவங்க கிட்ட இருக்குது, அதை அவங்களால தட்டி கழிக்க முடியாது அப்படிங்கிறது தான். எனவே எம்பி பதவினா என்னன்னு தெரியாது, அதனுடைய முக்கியத்துவம் தெரியாது, மக்களுக்கு சேவை செய்யறதுனா என்னன்னு தெரியாது, மக்களை அணுகிறதுனா என்னன்னு தெரியாது, ஒரு பிரச்சனையை எப்படி அணுகி எப்படி தீர்க்கணும்னு தெரியாது. இன்னொரு பக்கம் நாட்டுடைய முதல் பிரதமர் யாருன்னே தெரியாது. சுபாஷ் சந்திர போஸ் தான் இந்தியாவுடைய முதல் பிரதமர் அப்படின்னு சொல்லி மேடையிலெல்லாம் பேசி வச்சு ட்ரோல் கண்டென்ட் ஆயிருந்தாங்க. விவசாயிகள் போராட்டத்தப்போ அவங்களெல்லாம் தீவிரவாதிகள், சமூக விரோதிகள் அப்படின்னு சொல்லி எல்லாம் மக்கள் மத்தியில கோபத்தை சம்பாதிச்சாங்க. அதனுடைய உச்சகட்ட நிகழ்வை ஏர்போர்ட்ல அவங்களுக்கு ஒரு சம்பவம் நடந்தது. எனவே இதையெல்லாம் தொடர்ந்து இப்போ மக்கள் மத்தியில் போய் மக்கள்கிட்டே அம்பலமாகிட்டு இருக்கிறாங்க. அதுவும் வெள்ளம் பாதிச்சு பல நாள் ஆகி இப்போ போயிருக்கிறாங்க. நீங்கள் வரவே வேண்டாம், நீங்கள் திரும்பி போங்க, லேட்டாக வந்தவங்க எங்கள் ஊருக்கு எதுக்கு வரணும்னு சொல்லி மக்கள் அவங்களுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருக்கிறாங்க. எனவே மக்களை புரிஞ்சிக்காத கங்கனா ரணாவத் போன்றவர்கள் எம்பி போன்ற பதவியில் இருக்கிறதுக்கு முற்றிலும் லாய்க்கு இல்லை அப்படிங்கிறது தான் இந்த மாதிரியான சம்பவங்கள் நமக்கு உணர்த்தக்கூடிய விஷயமா இருக்குதுங்க.